ஹலோ வியூவர்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது Future Perfect Continuous Tense, எதிர்கால வினைமுற்று தொடர். இது வந்து அந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷன் எப்படி இருக்கும்னா, subject plus will have been plus verb, அது ஐஎன்ஜி ஃபார்மில் இருக்கும். இதில் வில்லும் ஹேவும் auxiliary verb form. He, she, it ஒரு நேம், அப்புறம் I, you, we, they, my friends, இந்த மாதிரி ப்ளூரல் எல்லாத்துக்குமே வந்து will have been போடுவோம். இப்போ எக்ஸாம்பிள் என்ன, ரன், ஓடுதல், அதை வச்சு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். He will have been running for 3 hours. அவன் 3 மணி நேரமாக ஓடிக்கொண்டு இருந்திருப்பான். She will have been running for 3 hours. அவள் 3 மணி நேரமாக ஓடிக்கொண்டு இருந்திருப்பாள். I will have been running by 6 o'clock. நான் 6 மணிக்கு ஓடிக்கொண்டு இருந்து இருப்பேன். You will have been running by 6 o'clock. 6 மணிக்கு நீ ஓடிக்கொண்டு இருந்து இருப்பாய். My friends will have been running by 6 o'clock. 6 மணிக்கு என் நண்பர்கள் ஓடிக்கொண்டு இருந்திருப்பார்கள். அதாவது எதிர்காலத்தில் நடந்து முடிஞ்சிருக்கும், ஆனால் அது ஒரு கண்டினியூஸ் டென்ஸாகவும் இருக்கும். அதனால இந்த மாதிரி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுவோம். இதுக்கு for 3 hours, by 6 o'clock இந்த மாதிரி இது கொடுப்பாங்க, கீவேர்ட்ஸ் இருக்கும். டைம் என்ன, டைம் லிமிட் என்னன்னு சொல்கிறதுக்கு சில வேர்ட்ஸு கொடுத்துருப்பாங்க. பை, ஃபார், அதாவது இதில் என்னென்னா ரெண்டு டைம் லிமிட்ஸ் இருக்கும். Future Perfect Continuous டென்ஸில் ரெண்டு டைம் லிமிட் இருக்கும்.
By 2030 I will have been living in London for 10 years. 2030ஆம் வருடத்தில் நான் லண்டனில் 10 வருடங்களாக வாழ்ந்து கொண்டு இருந்திருப்பேன். By the time we finish the race, we will have been running for 2 hours. இதே நேரம், அதாவது நாங்கள் அந்த ரேஸை முடித்திருக்கிற அந்த நேரத்தில் நாங்கள் 2 மணி நேரமாக ஓடிக்கொண்டு இருந்து இருப்போம். By the time he retires, அவர் வேலையை விட்டு பணி ஓய்வு பெறும்போது, he will have been working for 45 years. அவர் 45 வருடங்களாக வேலை செய்து கொண்டு இருந்திருப்பார். இதில் பை, ஃபார் ரெண்டு இது இருக்கும். அதை அண்டர்லைன் பண்ணி காட்டியிருக்கேன். அடுத்தது when, for. இதில் வென் அது ஒரு டைம், அது எப்போ நடக்கும் அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டோடு சேர்த்து அந்த வென் சொல்லுவாங்க. அந்த ஃபார்னு சொல்லும்போது அது மணி அல்லது மாதங்கள் அல்லது எத்தனை வருடங்கள் அந்த மாதிரி கொடுப்பாங்க. When I finish the course, நான் படிப்பை முடிக்கும் பொழுது, I will have been learning English for 20 years. நான் 20 வருடங்களாக இங்கிலீஷ் படித்து படித்து முடித்து இருந்திருப்பேன். When they enter hall, அவர்கள் அந்த ஹாலுக்குள்ள நுழையும் போது, she will have been dancing for an hour. அவள் ஒரு மணி நேரமாக ஆடி முடித்து கொண்டு இருப்பாள். When the chef starts cooking, chef சமையலை ஆரம்பிக்கும் பொழுது, his assistants will have been cutting vegetables for 2 hours. அவருடைய உதவியாளர்கள் 2 மணி நேரமாக காய்கறிகளை வெட்டி கொண்டு இருப்பார்கள். இதே இது நெகட்டிவ். நெகட்டிவ் ஃபார்ம் எப்படி இருக்கும்னா, ஒரு subject plus will plus not plus have plus been plus verb ing form. I will not have been shopping in Wednesday. நான் புதன்கிழமை ஷாப், என்ன சொல்கிறது, கடை தெருவில் ஷாப்பிங் செய்து கொண்டு இருக்க மாட்டேன். You can come to meet me. நீ என்னை வந்து சந்திக்கலாம். Renu will not have been going to the airport. Renu ஏர்போர்ட்டுக்கு before 10 o'clock, 10 மணிக்கு முன்பு சென்று கொண்டு இருக்க மாட்டாள். They will not have been studying for their upcoming exams. இதில் அப்கமிங்கிறது இனிமேல் வருகின்ற அந்த மாதிரி எதிர்காலத்தை குறிக்கிற வார்த்தை. அவர்கள் இனிவரும் பரீட்சைகளுக்காக படித்து கொண்டு இருந்திருக்க மாட்டார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். DJLK ட்ரீம்ஸ்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.